To my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். Sandhya Raagam சீரியலில் ஜனவரி ஃபைவ்க்கான எபிசோட் ப்ரிவியூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு டேஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரமணி வந்து பிளான் பண்ண மாதிரியே வந்து பத்மா எல்லாம் சேர்ந்து வந்து பிளான் பண்ணுறாங்க. என்ன பிளான்னு பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு தான் தெரியுமே, இது மாதிரி தனாவுக்கு வந்து தனா வந்து குழந்த இது பண்ண கர்ப்பமாக இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அது தெரிஞ்சோடனே வந்து எப்படியாச்சும் இதை வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபேமிலி டாக்டர் வர வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணுறாங்க. அதே மாதிரி ஃபேமிலி டாக்டர் வராரு, வந்து தனாவை பார்க்குற பார்த்துட்டு வந்து சொல்கிறாரு, நல்லா இருக்குது குழந்தையெல்லாம் நல்லாயிருக்கு, வளர்ச்சியெல்லாம் நல்லாயிருக்கு, நல்லா இது இது எழுதி கொடுக்குறேன், மெடிசன் எழுதி கொடுக்குறேன், அது கொடுங்க, அப்புறம் வந்து சத்தான சாப்பாடாக கொடுங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே இவங்களுக்கு ஷாக்கிங்காக இருக்குது. என்ன கர்ப்பம்னு தானே சொன்னாங்க, எப்படி இவர் வந்து இப்படி சொல்கிறாரு அப்படின்னு ஒரே குழப்பமா இருக்குது. உடனே குழப்பமா இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க வந்து போய் வந்து எப்பயும் போல் வந்து கே யார் சொன்னாங்களோ அவங்கள்ட்டே போய் கேட்குறாங்க. இது மாதிரி யார் சொல்லியிருப்பான்னு நம்ம நல்லாவே தெரியும். வில்லி வில்லிகிட்ட தான் போய் கேட்குறாங்க. என்னென்னா இது மாதிரி என்ன நீ சொன்னியே, இது மாதிரி வந்து தனா கர்ப்பம் இல்லை அப்படின்னு, டாக்டர் இப்படி சொல்கிறாரே, ஒருவேளை வந்து மாயா தான் வந்து ஏதாச்சும் டாக்டர்கிட்ட வந்து இது பண்ணி வந்து அவளே ஒரு கேடி, அவள் வந்து எல்லா வேலையும் பண்ணுவா, உனக்கே தெரியும் தானே, அவள் தான் வந்து ஏதோ பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து இதை வேறு வழியில் கொண்டுட்டு வருவோம், அப்போ தான் வந்து ரகுராம் வந்து தனாவும் வந்து திரும்பி வந்து பழையபடி பிடிக்காம போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பார்த்திங்கன்னா வந்து தனா பயமாக இருக்குது, எங்கே உண்மை தெரிஞ்சிருமோ அப்படின்ட்டு வந்து பயத்தில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கதிர் வேறு ஒரு பிரச்சனையில் மாட்டியிருக்காரு. அதுலேருந்து எப்படி வந்து வெளியாக போகுதுன்னு தெரியலை. இதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறாங்க, தனாவும் தனாவும் வந்து மாயாவும் சேர்ந்து சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. அப்கமிங்கில் தான் பார்க்கணும். ரகுவரன் வேறு நம்ம வந்து ரகுராம் இருக்கார்ல, அவர் வேறு என்ன பண்ணுறாருன்னா குழந்த வரப்போகுதுன்னு பேர பிள்ளை வரப்போகுதுன்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கார். அது இல்லைன்னு தெரிஞ்சால் அவர் என்ன ஆவார் அப்படிங்கிறது தெரியலை. எல்லாமே வந்து குழப்பமாகவே போயிட்டுருக்கு. கதிர் வேறு புது பிரச்சனை இழுத்து வச்சுருக்காரு. இதை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. எல்லாத்தையும் பொறுத்து தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் எபிசோடில் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Okay, bye, thank you.